இந்த அற்புதமான தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தொண்டர்கள், தலைவர்கள் எல்லாம் ஒரே இடத்துல குழுமி ஒரு பெரிய மாற்றத்திற்கான விதையை நாம் எல்லோரும் போட்டுக் கொண்டிருக்கின்றோம். அருமை சொந்தங்களே, நீங்கள் உங்கள் இருக்கையில் அமர வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, உங்க இருக்கையில தயவு செஞ்சு உட்கார்ந்துக்குங்க. ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கான ஒரு அற்புதமான கூட்டம் இயற்கையினுடைய சாட்சியா இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று வரை கடுமையான சூரிய வெளிச்சம், ஆனா ஒரு பக்கம் சூரியன் மறைந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், சூரியன் மறையும் பொழுது மழை வரப்போகிறது. மழை வந்தால் தாமரை மலரும், மழை வந்தால் இரட்டை இலை மலரும் என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். அன்பு சொந்தங்களே, இயற்கையினுடைய சாட்சியாக நம் கண் முன்னால் இது நடந்து கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். எல்லோருக்குமே ஆச்சரியம். நேற்று வரைக்கும் கொளுத்துன வெயில், இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் எல்லாம் ஒரே இடத்தில் இருக்கும் பொழுது எப்படி இந்த பருவநிலை மாறி இருக்கிறது. பருவநிலையும் கூட மக்களுடைய மனதை பிரதிபலிக்கிறது. வருண பகவானும் கூட தமிழ்நாட்டு மக்கள் இந்த 4.5 ஆண்டுகள்ல எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள், எந்த அளவுக்கு ஒரு குடும்பத்தினுடைய ஆதிக்கப்படியில மாட்டி இருக்கின்றார்கள் என்பது இயற்கைக்கும் தெரியும். அருமை சொந்தங்களே, நமக்கு இன்னும் ஒரு 50-60 நாட்கள் தான் பாக்கி இருக்கு. முதல் கூட்டமாக ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டமாக மதுராந்தகத்திலே நாம் எல்லாம் நின்று கொண்டிருக்கின்றோம். நம்முடைய தலைவர்கள் எல்லாம் வந்திருக்கின்றார். நான் பேச ஆரம்பிப்பதற்கு முன்பு நம்முடைய தலைவர்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்களுடைய ஹெலிகாப்டரும் கூட அந்த இடத்துல லேண்ட் ஆகிருக்குது. திருவனந்தபுரத்திலிருந்து வர்றாங்க. திருவனந்தபுரத்துல முதன் முதலாக பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய மேயர் பொறுப்பேற்ற பிறகு அந்த கூட்டத்துல தேசிய ஜனநாயக கூட்டணியிலே பொறுப்பேற்ற மேயரோடு உரையாடி விட்டு பிரதமர் அவர்கள் இங்கே வந்து கொண்டிருக்கின்றார். இதுவும் ஒரு சாதாரண கூட்டம் இல்ல. தமிழகத்தில் ஏப்ரல் 2026க்கு பிறகு நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்பதற்காக நடத்தக்கூடிய முதல் கூட்டத்தை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். எல்லா தலைவர்களும் கூட ஒற்றுமையாக ஒற்றை இலக்கோடு இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். ஒற்றை இலக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்கின்ற ஒற்றை இலக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய அன்பு சொந்தங்கள், தாய்மார்கள், பெரியவர்கள், குழந்தைகள் உட்பட எல்லோரும் கூட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுது ஏப்ரல் வரும், எப்பொழுது தேர்தல் தேதி வரும், எப்பொழுது இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம் என்று மக்கள் எல்லோரும் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றார். ஒரு செய்தித்தாளை திறந்து பார்த்தீங்கன்னா நான் படிக்கின்ற காலத்துல பார்த்திருக்க ஒரு 80% நல்ல செய்தியா இருக்கும், 20% கெட்ட செய்தியாக இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு 2021 மேலிருந்து ஒரு செய்தித்தாளை தினமும் திறந்து பார்த்தீங்கன்னாவே அது குற்றம், கொலைகள், கற்பழிப்பு, ஆணவ படுகொலை, ஊழல், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் பெருமக்கள் பொதுமக்கள் எந்த அளவுக்கு இழிவாக நடத்துறாங்க, இது மட்டும்தான் தினசரி செய்தியாக படித்து படித்து நமக்கே ஒரு நெகட்டிவிட்டி வந்துருச்சு. 4.5 வருஷமா இந்த ஆட்சியை பார்த்து பார்த்து, அவர்கள் செய்வதை பார்த்து பார்த்து நமக்கே ஒரு நெகட்டிவிட்டி வருது. அது எல்லாம் மாறணும், அது எல்லாம் மாறணும். ஒரு சாதாரண மனிதனுக்கு தன்னுடைய வாழ்க்கையின் மீது ஒரு நம்பிக்கை வரணும், தன்னுடைய வாழ்க்கையின் மீது ஒரு பாசிட்டிவிட்டி வர வேண்டும் என்றால் ஆட்சி மாறி நல்ல ஒரு ஆட்சி இங்கே வந்து அமர வைக்க வேண்டும். அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு மிக அற்புதமாக ஒற்றுமையாக ஆர்ப்பரியத்தோடு நம்முடைய தொண்டர்கள் எல்லோரும் இங்கே கலந்திருக்கின்றீர்கள். எல்லோரும் ஒன்னா வந்திருக்கிறீங்க. ஒற்றை இலக்கு நாம் தெளிவாக இருக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு செல்லக்கூடிய ஒரு ஒரு வாக்கும் கூட ஒரு தீய சக்தியை இன்னும் தீய சக்தியாக மாற்றுவதற்கான வாக்கு. ஒரு வாக்கை கூட நாம் போட போவதில்லை, பொதுமக்களையும் போட விடக்கூடாது. வீடு வீடாக செல்லணும், பேசணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்முடைய முதலமைச்சர் வேட்பாளராக இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம் முன்னாடி வருவாரு, பேசுவார். அந்த வாக்கையெல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு திருப்பணும். 234 தொகுதிகளிலும் கூட நம்முடைய சட்டமன்ற வேட்பாளர்கள் இருக்கக்கூடிய தொகுதியில அந்த சக்தி அவர்களுக்கு கொடுக்கணும். அதையெல்லாம் தொண்டர்களாக நாம் செய்யும் பொழுது இந்த கூட்டத்திற்கு ஒரு மகிமை, இந்த கூட்டத்திற்கு ஒரு மகத்துவம். அருமை சொந்தங்களே, அது மட்டும் இல்ல, இந்தியா முழுசும் பாருங்க, இந்தியா முழுசும் பாருங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி எங்கெல்லாம் ஆட்சியில் இருக்குதோ இந்தியா முழுசும் பாருங்க, அந்த மாநிலம் எல்லாம் வளர்ச்சி பாதை. ஒரு மாநிலம் நீங்க சொல்லுங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் வீழ்ச்சி பாதை நீங்க சொல்லுங்க. ஆனா தமிழகத்தினுடைய எந்த குறியீடு எடுத்து பார்த்தாலும் கூட, எந்த குறியீடை அடிப்படையாக பார்த்தாலும் கூட ஒரு வீழ்ச்சி பாதையிலே ஒரு இருண்ட காலத்திற்கு தமிழகம் சென்று கொண்டிருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய ஆட்சியை முடித்துவிட்டு 2021 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பொழுது 4.5 லட்சம் கோடி கடனாக இருந்துச்சு. சுதந்திரத்துக்கு பிறகு எத்தனை ஆண்டுகள் 4.5 லட்சம் கோடி கடன். ஆனா வெறும் 4.5 வருஷத்துல அதை இரட்டிப்பாக்கி எனக்கு 9.5 லட்சம் கோடி கடனாக மாற்றி இருக்கக்கூடிய சாதனை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை. குழந்தைகளுக்கு எதிரான, பெண்களுக்கு எதிரான குற்றச்சம்பவங்கள் மட்டுமே ஆண்டுக்கு சராசரியாக ஆண்டுக்கு 8 விழுக்காடிலிருந்து 12 விழுக்காடு 2021 24 வரை வேறு வேறு காலகட்டத்தில் உயர்ந்திருக்கிறது. எங்கேயும் கூட யாருக்கும் பாதுகாப்பில்லை, யாருக்கும் பாதுகாப்பில்லை. என்ன நடக்கும் என்கின்ற அச்சத்திலே மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இல்ல நான் ஒரு தொழில் நடத்துறேன், 3 பேர் வேலை செய்யறாங்க, 30 பேர் வேலை செய்யறாங்க, 300 பேர் வேலை செய்யறாங்க, லஞ்சம் இல்லாம அவர்களால் தொழில் நடத்த முடியுமான்னு கேட்டீங்கன்னா யாருனாலையும் முடியாது. இன்னைக்கு உள்ளூர்காரங்க மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் யாருமே பணத்தை இங்க போட்டு ஒரு தொழிலை வளர்ப்பதற்கு யாரும் வருவதற்கு தயாராக இல்லை. எல்லாம் ஆந்திராக்கு போறாங்க, பக்கத்து பக்கத்து மாநிலத்துக்கு போறாங்க, கர்நாடகாவுக்கு கூட போறாங்க. ஆனா தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்பை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளரால் உருவாக்க முடியல. ஆனா மக்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கும் முதலமைச்சர் பேசக்கூடிய பதிலுக்கும் சம்பந்தமே இல்லை. எதற்காக தமிழகத்திலே குற்றச்சம்பவங்கள் அதிகமா இருக்குன்னு கேட்டா வடக்கு தெற்குங்கிறார். எதற்காக உங்களால் வேலை வாய்ப்பை உருவாக்க முடியவில்லை என்று கேட்டால் ஹிந்தியை திணிக்கிறாங்கன்னு சம்பந்தமே இல்லாத பொய்யை சொல்றாங்க. அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது இன்னைக்கு சட்டப்பேரவையில முதலமைச்சர் அவர்கள் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை பத்தி பல பொய்களை பேசியிருக்கார். அதையெல்லாம் கூட நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தொண்டர்கள் மக்கள் மன்றத்தில் எடுத்து செல்ல வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. 2021 ஆட்சிக்கு வந்த பொழுது நாங்க ஆட்சி கட்டில் அமர்ந்தோம்னா 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் என்பது 150 நாட்களாக மாற்றுவோம் என்று சொன்னார். ஆனா எந்த வாக்குறுதியும் கொடுக்காத நம்முடைய பிரதமர் அவர்கள் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை 125 நாளாக உயர்த்தி இருக்கின்றார்கள். இதெல்லாம் நம்ம சொல்லணுங்க மக்களுக்கு. ஏன்னா இன்னும் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்ல, நீங்க பதிஞ்சு வச்சு 15 நாள்ல உங்க பஞ்சாயத்துல உங்களுக்கு வேலை வரவில்லை என்றால் உங்களுக்கு வேலை இல்லாத ஒரு ஊதியத்தை இன்னைக்கு இந்த 125 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல நாம கொடுக்கிறோம். அது மட்டும் இல்ல அண்மை சொந்தங்களே, ஒரு ஒரு கிராம பஞ்சாயத்துல அவர்களாக அமர்ந்து முடிவெடுத்து எப்படிப்பட்ட வேலையை கொண்டு வர வேண்டும் என்கின்ற தீர்மானத்தின் அடிப்படையில அந்த வேலை நடக்கும். சென்னையிலேயோ டெல்லியிலேயோ அமர்ந்திருக்கக்கூடிய யாரும் கூட இதை தீர்மானிக்க முடியாது. இப்படிப்பட்ட அற்புதமான விஷயங்களை தொடர்ந்து நாம் செய்து கொண்டிருக்கின்றோம் அருமை சொந்தங்களே. அதையெல்லாம் வீடு வீடாக சென்று பேச வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. அதனால இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய அருமை தொண்டர்களுக்கு, மேடையின் மீது இருக்கக்கூடிய தலைவர்களுடைய பெயரை நான் சொல்லல, மன்னிக்கணும். ஏன்னா நம்முடைய மாநிலத்தினுடைய தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் முறைப்படி அவங்களை எல்லாம் கௌரவப்படுத்தி பேசுவாங்க. வர இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், நம்முடைய இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் 2026 ஏப்ரலுக்கு பிறகு நம்முடைய முதல்வர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் வரவேற்று என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த அற்புதமான தேசிய